Hi friends, welcome to Jessie Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி கிறிஸ்பியான பகோடா தாங்க செய்ய போகிறோம். சாதம் மிச்சமாயிடுச்சுன்னா அந்த சாதத்தை வேஸ்ட் பண்ணவும் மனசு வராது. யார் சாப்பிட்றதுன்னு யோசிச்சுட்ருப்போம். அந்த டைமில் இந்த மாதிரி நல்ல ஒரு கிறிஸ்பியான பகோடா செய்து கொடுக்கும் போது உடனே காலி ஆகிடுங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு பவுலில் மீந்த ஒரு கப்பு சாதத்தை எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடிசாக கட் பண்ணினது சேர்த்துக்கலாம். 2 இஞ்சி துண்டுகளை இந்த மாதிரி நல்லா துருவி சேர்த்துக்கணுங்க. இது கூடவே 10 பூண்டு பற்களை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். பெரிய பூண்டாக இருந்தால் 5 சேர்த்தா போதுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளை நல்லா கத்திரிக்கோலால் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே போல் கொத்தமல்லி இலைகளையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்ப்பது காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. இந்த மாவுகள் சேர்க்கும் போது இந்த பகோடா நல்லா நமக்கு கிறிஸ்பினஸாக வருங்க. அதே போல் கடலை மாவு சேர்ப்பது கணக்கெல்லாம் இல்லைங்க. நம்ம பகோடா போடுற பக்குவம் வரும் வரை நம்ம மாவு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்ல ஒரு ஸ்பூனால் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணின பிறகு கைகளால் நல்லா பிசைஞ்சிக்கலாம். என்னுடைய சாதம் சாஃப்டாக இருந்ததால் நான் எல்லா பொருட்களையும் சேர்த்த பிறகு கைகளால் பிசைஞ்சிக்கிட்டேங்க. சப்போஸ் உங்கள் சாதம் ட்ரையாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு சாதத்தை பிசைஞ்சிட்டு அப்புறமா இந்த பொருட்களெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு 10 பல்லு முந்திரிகளை நல்லா பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. அப்படியே நம்ம கைகளால் பிசையும் போது கரெக்டான பக்குவம் வந்துடுங்க. இதோ பாருங்க, கரெக்டாக நமக்கு இந்த பக்குவத்தில் இருக்கணும். சாதம் அங்கங்கே கொஞ்சம் இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதத்தில் இந்த பகோடா செய்கிறோங்க. அதனால் இந்த மாவுகள் கட்டாயமாக மிக்ஸ் பண்ணி தான் ஆகணும். சப்போஸ் மாவுகள் சேர்க்காம நீங்கள் செய்தீங்கன்னா நீங்கள் எண்ணெயில் போடும்போது அது அப்படியே உதிரியாக பிரிஞ்சிடும். அதனால் பாண்டிங்காக கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்துருக்குறோங்க.
இதை நல்லா கைகளால் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். சாதத்தை கைகளால் தான் பிசையணுங்க. சப்போஸ் சாதத்தை மட்டும் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலான்னு பண்ணிடக்கூடாது. மிக்சியில் சாதத்தை போட்டு கிரைண்ட் பண்ணினோன்னா குழகுழப்பு தன்மையாக ஆகிடுங்க. பகோடா போடுறதுக்கு கரெக்டான பக்குவம் வராது. அதனால் கைகளாலே பிசைஞ்சிக்கணுங்க. இந்த மாதிரி கெட்டித்தன்மையாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் தண்ணியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா எண்ணெயில் போடும்போது நிறைய எண்ணெய் குடிக்குங்க. அதனால் இந்த பக்குவத்தில் பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சு இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதை பொரித்து எடுக்கிறதுக்கு கரெக்டான சூட்டில் எண்ணெய் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு பால் போட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நமக்கு நல்லா பபிள்ஸ் வருது, கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இந்த மாதிரி செக் பண்ணின பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவுகளை எடுத்து இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம சாதம் சேர்த்துருக்கிறதால இது பிசையும் போதும் சரி, இந்த மாதிரி பகோடா போடும்போதும் சரி, கைகளில் பிசு பிசுப்பு தன்மையாக தாங்க இருக்கும். அதனால் எடுத்து போடும்போது கைகளில் கொஞ்சம் தண்ணி நனைச்சிட்டு அப்புறமா மாவு எடுத்து கிள்ளி போடும்போது உங்களுக்கு கரெக்டாக போட வருங்க. இந்த எண்ணெயில் எவ்வளவு போட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாக வரணுன்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு பொரிச்சிக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பினஸாக கிடைக்கும் நமக்கு. இதை பாருங்கள், நம்ம இந்த மாதிரி எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோத்துக்கு போட்டுக்கலாம். நம்ம பகோடா மாதிரி போடுறதால தான் கிள்ளி கிள்ளி போடுறோங்க. சப்போஸ் நீங்கள் கட்லட் மாதிரி கூட இதை செய்யறதா இருந்தால் கட்டமாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். டைமண்ட் ஷேப்பில் கூட ரெடி பண்ணி செய்யலாங்க. பட் நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி முன்னும் பின்னும் பெரட்டி விட்டுக்கணும். இது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாக தான் ஆகுங்க. இதில் கலர் பவுடர் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இது நல்லா பொரிஞ்சதுனாலே பர்ஃபெக்டான சூப்பரான ஒரு கலர் வருங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு கலர் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக ரொம்ப கம்மியாக கலர் பவுடர் சேர்த்துக்கோங்க. பட் சேர்க்கணுன்னு அவசியமே இல்லை, நமக்கு சூப்பரான கலர் கிடைக்குங்க இது நல்லா பொரிஞ்சு வரும்போது. பாருங்கள், பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி வந்துடுச்சு. கரெக்டான கலரும் நமக்கு வந்துடுச்சு பாருங்கள். இதை அப்படியே எண்ணெயிலேருந்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இந்த கலரே போதும். கலர் பவுடர் சேர்க்கணுன்னு அவசியமே இல்லைங்க. இதுவே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இப்போ அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே போல் அடுத்த பேட்சும் போட்டு பொரிச்சிக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு சேர்க்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம வெந்த சாதத்தை மறுபடியும் எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட்றதால சில பேருக்கு நெஞ்சு மேலே இருக்குங்க. அதனால் இஞ்சி பூண்டு சேர்க்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. இதை முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு பொரிச்சிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி கட்டமாக கூட ரெடி பண்ணி பொரிச்சிக்கலாம். இப்போ நமக்கு கரெக்டாக பொரிஞ்சிடுச்சுங்க. இதை எண்ணெயிலேருந்து வடிகட்டி பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபைனலாக 2 கொத்து கருவேப்பிலை இலைகளை இந்த எண்ணெயிலே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பொரிச்சுக்கோங்க. இந்த ஸ்டெப்பை மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. இந்த பொரிச்ச கருவேப்பிலை இலைகளை நம்ம அந்த பகோடா மேலே சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த கருவேப்பிலை இலைகளை பொரித்து பகோடா மேலே சேர்க்கும் போது வீடு ஃபுல்லாக அவ்வளவு மணமாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து பகோடா மேலே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. சூப்பராக நமக்கு ஒரு பகோடா கிடச்சிருச்சு பாருங்கள். கரெக்டான கலரில் நமக்கு கிடச்சிருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. அதே போல் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் சாதம் மீந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்கூல் முடிச்சுட்டு வர பிள்ளைங்களுக்கு கூட இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக நம்ம செய்து கொடுக்கலாம். நல்லா கிறிஸ்பினஸாக இருக்கிறதால பிள்ளைங்க நல்லா ஹாப்பியாக இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, சாதத்தை கிரைண்ட் பண்ணக்கூடாது. கைகளால் தான் நீங்கள் மசிச்சு விட்டுக்கணுங்க. இஞ்சி பூண்டு பெருங்காயத்தூள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்ப்பது கணக்கெலாம் இல்லைங்க. பகோடா போடுறதுக்கு பக்குவமாக வரும் வரை கடலை மாவு சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. நான் கொடுத்துருக்கிற டிப்ஸுகளை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது, அந்த அளவுகளோடு செய்யும்போது உங்களுக்கும் இந்த பகோடா ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக கிடைக்கும். நீங்களும் இந்த ஸ்நாக்ஸை ஒரு முறை செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி மற்ற வீடியோக்களையும் பார்த்துட்டு செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தது போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.